இதன்போது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சுயேட்சை வேட்பாளர் நிலாவெளி பகுதியிலிருந்து திரியாய் கிராமத்துக்கு பேரணியாக அழைத்து வரப்பட்டு திரியாய் வரத விநாயகர் ஆலயம் ஒன்றில் மக்கள் சந்திப்பு இடம்பெற்றது. இதேவேளை திருகோணமலை சிவன் கோவிலுக்கும் ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரன் சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டார்.
தமிழ் மக்கள் இதிலே உணர்ந்து கொள்ள வேண்டும் என்னவென்றால், இந்த தேர்தலில் ஏன் ஒரு தமிழ் பொது வேட்பாளர்களை இறக்கி இருக்கின்றோம், அதற்கான பிரதிபலன் என்ன என்பதை நீங்கள் எல்லோரும் புரிந்திருப்பீர்கள். என்றால் நீங்கள் அளிக்கின்ற வாக்கு மூலமாக நான் ஜனாதிபதியாக அந்த ஆசனத்தில் அமர்வதற்காக அல்ல, ஆனால் எங்களை ஏமாற்றிய ஜனாதிபதிகளுக்காக ஒரு பதிலை நாங்கள் கொடுக்க போகின்றோம். 9வது ஜனாதிபதி நிச்சயமாக தமிழ் மக்களை ஏமாற்றாமல் இணைந்த வடகிழக்கில் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேர்தலிலே நாங்கள் போட்டியிடுகின்றோம். நிச்சயமாக அதிகூடிய வாக்குகளை நாங்கள் பெறுவோம். இது ஒரு இலங்கை வரலாற்றிலே ஒரு பிரதிபலிப்பை எதிர்காலத்தில் ஏற்படுத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இலங்கை தமிழரசு கட்சியிலே சேர்ந்த ஒரு சிலர் எடுத்த முடிவு என்பது அவர்கள் தன்னிச்சையான முடிவாக பார்க்கப்படுகின்றது. அதில் இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்கள், தலைவர் மாவை சேனாதிராஜா உட்பட பழைய உறுப்பினர்கள் அனைவரும் செல்லவில்லை. எங்கள் பக்கத்தில் நிற்கின்றவர்கள் கூட மத்திய குழு உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அந்த முடிவு என்பது மக்களால் ஏற்றுக்கொள்ள நிராகரிக்கப்பட்ட முடிவாக தான் நாங்கள் அதை பார்க்கின்றோம். செப்டம்பர் 21ஆம் தேதி அந்த முடிவெடுத்தவர்களுக்கு ஒரு பாடம் மக்கள் படிப்பார்கள், நான் படிப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை.